அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டின் விளையாட்டுத்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் udhayanidhistalin அவர்கள் பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியில் தீவிர பிரச்சாரத்தில் மேற்கொண்டு வந்தார். போகிற இடமெல்லாம் மக்கள் அமோக வரவேற்பு. இன்று இரவு சரியாக ஒரு எட்டு நாற்பத்தஞ்சு மணி அளவில் துறையூர் தொகுதிக்கு அண்ணன் கே என் அருண் நேரு அவர்களுக்கு வாக்கு சேகரிக்க வந்தார். அதனை பற்றின காணொலி வீடியோ தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருச்சி மாவட்டத்துக்கு உட்பட்ட துறையூர் சட்டமன்ற தொகுதி என்றாலே அது திமுக கோட்டை அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இன்றைக்கி அதை நிரூபிக்கும் விதமாக மக்கள் அலைகடல் என ஓடி வந்து திரு மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலினை வரவேற்றனர். அதிலிருந்து ஒரு சில காட்சிகள் உங்களுக்காக.
சத்தமா சொல்லுங்க, எந்த சின்னம்? கையை வசதி காட்டுங்க, எந்த சின்னம்? உதயசூரியன் சின்னத்துல ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குச்சாவடிக்கு போனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சுலபமான வேலை. முதல் பெட்டி, முதல் வாக்குச்சாவ வாக்குப்பதிவு பெட்டியில முதல் பேரு நம்முடைய வெற்றி வேட்பாளர் திரு அருணுடைய பேர், தம்பி அருண் நேருடைய பேர் இருக்கும். அதுக்கு பக்கத்துல நம்முடைய வெற்றி சின்னம், அண்ணா கண்ட சின்னம், பேரறிஞர் அண்ணா கண்ட சின்னம், டாக்டர் கலைஞர் கண்ட சின்னம், நம்முடைய தலைவர் சின்னம், வெற்றி சின்னம், உதயசூரியன் சின்னம் இருக்கும். அதுக்கு பக்கத்துல ஒரு பட்டன் இருக்கும். அதுல போடுறீங்களே ஒரு ஓட்டு, அதுதான் மோடிக்கு வைக்கிற வேட்டு. வச்சிருவோமா? சென்ற முறை நாலு லட்சத்து நாலு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல நம்முடைய வேட்பாளர் ஜெயிச்சார். ஆனா போன முறை நம்முடைய எதிராளிகள்லாம் ஒன்னா வந்தாங்க. இந்த முறை எல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு வந்திருக்காங்க. எனவே இது நமக்கு மிகச்சிறந்த ஒரு நேரம், நமக்கு நமக்கு கிடைச்சிருக்கிற நல்ல ஒரு வாய்ப்பு. ஐந்து லட்சம் வாக்கு வித்தியாசத்துல அருண் அவர்களை எதிர்த்து யார் போட்டியிடுறாங்களோ டெபாசிட் போற அளவுக்கு நம்முடைய தேர்தல் பிரச்சாரம் இருக்க வேண்டும். நம்முடைய வேட்பாளர், கழக வேட்பாளர், முத்தமிழர் கலைஞருடைய அன்பையும் ஆதரவையும் பெற்ற பெற்ற வேட்பாளர், நம்முடைய கழகத்துடைய முதன்மை செயலாளர் அண்ணன் நேருடைய அன்பு மகன் இந்த பிரச்சார கூட்டம், இது இது கிட்டத்தட்ட பிரச்சார கூட்டம் மாதிரியே இல்லை. எப்பவுமே சொல்லுவார் கலைஞர், சொல்லுவாரு, நேருன்னா மாநாடு, மாநாடுன்னா நேரு அப்படின்னு சொல்லுவார்ல. அது மாதிரி இது வந்து ஒரு மான பிரச்சார மாநாடு மாதிரி இருக்கு. அந்த அளவுக்கு எழுச்சியோடு கூடி இருக்கிறீங்க. எனவே இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்த கழகத்துடைய முதன்மை செயலாளர் அமைச்சர் அண்ணன் நேரு அவர்களே, திருச்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான அண்ணன் திரு காடுவெட்டி தியாகராஜன் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு ஸ்டாலின் குமார் அவர்களே, மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் துணைத் தலைவர் ஊராட்சி குழு தலைவர் அண்ணன் திரு தர்மன் ராஜேந்திரன் அவர்களே, நகர கழக செயலாளர் திரு முரளி உள்ளிட்ட அனைத்து ஒன்றிய நகர பேரூர் கிளை வார்டு கழக செயலாளர்களே, நிர்வாகிகளே, நகர்மன்ற தலைவர் திருமதி செல்வராணி மலர்வண்ணன் உள்ளிட்ட அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகளே, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் சகோதரர் திரு ஏ ஆர் கே கார்த்திக் அவர்களே, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் திரு முத்துதுரை, சிலம்பரசன், கலையரசன், ராஜேஷ், சிவநடராஜன் உள்ளிட்ட அனைத்து அணிகளுடைய நிர்வாகிகளே, நம்முடைய இந்தியா கூட்டணி வெற்றி கூட்டணி, தமிழ்நாட்டில் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் இருக்கக்கூடிய நம்முடைய திராவிடர் கழகம், காங்கிரஸ் பேரியக்கம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, தமிழ் புலிகள் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், அனைத்து தோழமை கட்சிகளை சார்ந்த அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, இங்கு வந்திருக்கக்கூடிய கழகத்துடைய மூத்த முன்னோடிகளே, பெரியோர்களே, ஆயிரக்கணக்கில் கூடியிருக்கக்கூடிய என் அருமை தாய்மார்களே, அக்காக்களே, அம்மாக்களே, பாட்டிகளே, தங்கைகளே, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன், நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இதே உற்சாகம் அடுத்த ரெண்டு வாரம் கடைபிடிச்சோம்னா, தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்டோம்னா குறைந்தது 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 அஞ்சு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வைக்கணும். செய்வீங்களா? அப்படி செஞ்சீங்கன்னா நான் அடிக்கடி திருச்சி மாவட்டத்துக்கு வருவேன், இந்த பெரம்பலூர் மாவட்டத்தை தாண்டி தான் போவேன். தமிழ்நாட்டுக்கு எங்க சுற்றுப்பயணம் போனாலும் சாலை வழியா போனா திருச்சி பெரம்பலூர் தாண்டி தான் போவேன். நீங்க அப்படி குறைந்தது நம்முடைய வெற்றி வேட்பாளர் அருண் அவர்களை அஞ்சு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வச்சுட்டீங்கன்னா நான் உங்களுக்கு வாக்குறுதி கொடுக்கிறேன், நான் உங்களுக்கு உறுதிமொழி கொடுக்கிறேன். மாசம் ரெண்டு முறை நான் வந்து இங்க பெரம்பலூர்ல தங்கி உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினரோட இருந்து, உங்களுடைய மாவட்ட செயலரோட சேர்ந்து, உங்களுடைய அமைச்சரோட சேர்ந்து இந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு என்னென்ன தேவையோ அனைத்து வசதிகளும் செய்து கொடுக்கின்ற பணிகள்ல முழு மூச்சா நான் இறங்குவேன். நான் சொல்றதை செய்வேன். நான் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதி நான் கண்டிப்பா சொல்றதை செய்வேன். ஏன்னா நான் கலைஞர் பேர. நம்பிக்கை இருக்கா? நம்பிக்கை இருக்கா? சரி, இந்த நேரத்துல நம்முடைய துறையூர் சட்டமன்ற தொகுதிக்கு நாம செஞ்சிருக்கக்கூடிய இந்த மூன்றே ஆண்டுகள்ல செஞ்சிருக்கக்கூடிய சில பணிகளை மட்டும் உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகின்றேன். துறையூர் புறவழி சாலைக்கான இரண்டாம் கட்ட பணிகளுக்காக நாற்பத்தி ஏழு கோடியே ஐம்பது லட்சம் ஐம்பது லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு பணிகள் மேற்கொள்ள காவேரி சரபங்கா திருமணிமுத்தாறு திட்டம் நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்கப்படும். அரியலூரிலிருந்து பெரம்பலூர் துறையூர் வழியாக ரயில் போக்குவரத்து சேவைகள் தொடங்கப்படும். இது மட்டும் இல்லாம இன்னும் பல கோரிக்கை, பல வாக்குறுதிகளை தலைவர் சொல்லியிருக்கிறாரு. அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலுல கேஸ் சிலிண்டர் விலை மோடி ஆட்சிக்கு வரும் பொழுது எவ்வளவு தெரியுமா இருந்துச்சு? நானூத்தி ஐம்பது ரூபா இருந்துச்சு. இருமா சொல்றேம்மா, நூறு நாள் வேலை திட்டம் மத்திய அரசு விலையை கம்மி பண்ணிடுச்சு, நாட்களையும் கம்மி பண்ணிடுச்சு, நிதியும் கம்மி பண்ணிடுச்சு. அதுக்கு தான் இந்த தேர்தல் பிரச்சாரமே. மாநில உரிமைகளை மீட்கணுங்கிறதுக்காக தான் உங்களுக்கு எல்லாம் நூறு நாள் வேலை வேலை வாய்ப்பு திட்டத்தை கொடுக்கணுங்கிறதுக்காக தான் நாங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு தான் திமுகவுக்கு வாக்கு கேட்டுட்டு இருக்கோம். ஒன்றிய பாஜக அரசை ஒரே அடியா வீட்டுக்கு அனுப்புங்க. நிச்சயமா நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை தலைவர் அவர்கள் கண்டிப்பா செஞ்சு கொடுப்பார். ஏன்னா அதற்கான நிதியை நிதி உரிமையை படிச்சுட்டாங்கம்மா. நம்ம கேட்கிற காசை கொடுக்கறது இல்ல. நான் சொல்றேன், ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி இருக்காருல்ல, அவருக்கு இப்ப நான் ஒரு பேரே வச்சுட்டேன், என்ன பேர் தெரியுமா? இதுதான் ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் இனிமே நீங்க தொமுச சேர்ந்த தோழர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன், வரவேற்பு கொடுத்ததுக்கு. மறந்துட்டேன். இதுதான் ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு நாம வச்சிருக்கக்கூடிய புது பெயர். சொல்லுங்க என்ன? மிஸ்டர் மிஸ்டர் இருபத்தி ஒன்பது பைசா. ஆஹ் இதாம்மா ஒன்றிய பிரதமருக்கு நாம தமிழ்நாட்டு மக்கள் இனிமே இனிமே அவர் அப்படிதான் கூப்பிடணும், ஒன்றிய பிரதமர். ஏன்னு காரணம் சொல்லிடுறேன். ஏன்னா நம்முடைய நிதி உரிமை பறிச்சுட்டாருமா. நம்ம ஜிஎஸ்டி வரி கட்டுறோம். நாம தமிழ்நாட்டுல இருந்து ஒவ்வொருத்தரும் ஒரு ரூபா ஜிஎஸ்டி வரி கட்டணும்னா நமக்கு திருப்பி எவ்வளவு தெரியுமா தராரு? வெறும் இருபத்தி ஒன்பது பைசா. ஆனா மற்ற மாநிலங்களுக்கு, பாஜக ஆளுகின்ற மற்ற மாநிலங்களுக்கு வாரி வாரி கொடுக்கிறார். யார் பணத்தை? நம்மளுடைய வரி பணத்தை கொடுக்கிறாரு. உங்களுக்கு தெரியும், மிக்ஜாம் புயல் அடிச்சது டிசம்பர் மாசம், மிகப்பெரிய பாதிப்பு. சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், அதே மாதிரி தூத்துக்குடி, திருநெல்வேலி ஆறு.
இந்த வீடியோ அனைவருமே முழுசாக பார்த்துருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கே தெரியும் இந்த வீடியோவை பார்க்கும்போதே மக்கள் எவ்வளவு அமோக வரவேற்புடன் நம் கழகத்தின் சின்னவர் அவர்களை வரவேற்கிறாங்க அப்படின்ட்டு நீங்களே பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் நம் அருமை அண்ணன் கே என் அருண் நேரு அவர்கள் பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்பது உறுதி. நன்றி, வணக்கம்.